Guys, welcome back to Tamil Meme Central. நீங்கள் எல்லாரும் ஒரு வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னன்னா, மிஸ்டர் இம்மார்டலுக்கும் இம்மார்டல் ரூலருக்கும் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து மிஸ்டர் இம்மார்டல்னு சொல்லி நான் வாட்ஸ்அப் குரூப்பில் பேர் வச்சிருக்கனால எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, நான் வந்து இம்மார்டல் ரூலர்னு என்னை நினச்சிட்டு இருக்கறதா நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையவே கிடையாது. நான் வந்து மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கேமிங் சேனல் வச்சிருந்தேன். நான் வந்து கேமிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா PUBG, free fire இந்த மாதிரி சொல்லி நம்ம கண்டென்ட் போட்டுட்டு இருந்தோம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப்ல மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் டோர்னமெண்ட் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணால் என்னோட சேனல் வருதா, மிஸ்டர் இம்மார்டல் போட்டால் என்னோட சேனல் வருதா, மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் போட்டால் என்னோட சேனல் வருதா அப்படின்னு நான் சர்ச் பண்ணும்போது என்னோட நேம் போட்டால் கீழே பார்த்தீங்கன்னா immortal ruler போட்டு சரி நிறைய வீடியோ வந்துட்டு இருக்கும். Nostradamus இதான் சொன்னார், அதை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ வந்தால் அப்போதைக்கு எனக்கு எதுவும் தெரியல. என்னடா என்னோட கேமிங் சேனல் நேம் போட்டால் வேற என்னமோ சம்மந்தம் இல்லாமல் வருது, நம்ம கேமிங் பண்ணுறோம், ஆனால் கேமிங் மட்டும் இல்லாமல் immortal ruler யாரோ இருக்காராட்டுக்கே, அவரை பற்றிலாம் நிறைய வீடியோஸ் போட்டுருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே, அப்புறம் இம்மார்டல் ரூலர்னா யாரும் தேட ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் நான் நினச்சேன்னா இம்மார்டல் ரூலர்னு யாரோ இருந்திருக்காங்க, அவங்கள பற்றின வரலாறு ஹிஸ்ட்ரி இவங்களாம் இதை தான் சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒருத்தர் கிடையாது, அப்படி ஒருத்தர் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி ப்ராஃபசிஸ் இருந்துச்சு. அந்த ப்ராஃபசிஸ் படி இவர் வருவார், இப்போ வருவார், அப்போ வருவார்னு சொல்லிச்சு. நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை கண்டுக்கவே கிடையாது. நான் வந்து என்னோட கேமிங் சேனலில் கேமிங்கில் நான் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துகிட்டு இருந்தேன். இப்படியே போக போக பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் மறுபடியும் யூடியூப்பில் போயிட்டு என்னோட நேம் ஒரு இகாக்னிட்டோ டேப் ஒன்று ஓப்பன் பண்ணிக்குவேன். இல்லைனா யாராவது வேறு யாராவது செல்லை வாங்கி ஃபஸ்ட்டு என்னோட நேம் வருதா, நான் என்னோட கேமிங் நேம் போட்டால் என்னோட சேனல் வருதா, என்னோட வீடியோஸ் வருதா அப்படி தான் சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எப்படி போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னோட கேமிங் சேனல் நேமே வரவே மாட்டேங்குது. எப்படி போட்டாலும் என்னோட சேனல் வரல, என்னோட வீடியோஸும் வரல. எப்போ போட்டாலும் இந்த immortal ruler கான்செப்ட் இதுதான் திரும்பி வந்துட்டு இருக்கு. நான் மிஸ்டர் இம்மார்டல்னு போட்டால் என்னோட சேனல் வரலன்னு சொல்லி கடுப்பாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இம்மார்டல் கேமிங் தான் வச்சிருந்தேன். அப்புறம் பக்கத்தில் மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் டோர்னமெண்ட் அப்படின்னு சேர்த்துக்கிட்டேன். டோர்னமெண்ட்டுன்னு போட்டதுக்கப்புறம் என்னோட கேமிங் சேனலில் சர்ச் பண்ணால் அதுக்கப்புறம் வருது என்னோடது. அப்போ இப்படி அவாய்ட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் அப்படின்றத வந்து டோர்னமெண்ட்டை இடையில அடிஷ்னலாக சேர்க்க வந்து இதாகிடுச்சு. இப்போ எல்லாரும் என்னோட கேமிங் சேனல் பார்க்குறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் தான் சர்ச் பண்ணுவாங்க, டோர்னமெண்ட்டுன்னு சர்ச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும் போடுறதுக்கு. சரி, ஆடில் டேக்ல கொடுத்து பார்த்தேன், கீழே கொடுத்து பார்க்குறேன், மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் கேமிங் போடுறேன், ஆனால் வரவே இல்லை. எங்கே பார்த்தாலும் மிஸ்டர் இம்மார்டல்னு போட்டால் immortal ruler. ஏன்னா நம்ம சேனலுக்கு நான் ஒரு 1.5 வருஷம் நான் போட்டுட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு 30K கிட்ட வந்துருச்சு. அப்பவும் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணால் வரமாட்டேங்குது. இங்கே யூடியூப்பில் சர்ச் பாக்ஸில் வரமாட்டேங்குது. நம்ம சேனல் போட்டால் பார்த்தீங்கன்னா immortal ruler அதுதான் வந்துகிட்டு இருக்கு. எத்தனை பேர்லாம் அந்த மாதிரி வீடியோ போட்டுட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் 30Kலேருந்து நான் இன்னும் ரொம்ப ஃபோக்கஸ் போட்டு நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் போட்டால் என்னோட கேமிங் சேனல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் ஆட்ஸ்லலாம் கொடுக்குறேன். இதுக்கு கூகுள் ஆட்ஸில் கொடுக்குறேன், கூகுள் ஆட்ஸில் கீவேர்டு கொடுக்குறேன். அப்பவும் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் போட்டால் வரமாட்டேங்குது, immortal ruler தான் வருது. சரி ஓகே, இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 lakh கிட்ட வந்து சேனல் வந்துருச்சு. 1,14,000 15,000 கிட்ட வந்துருச்சு சப்ஸ்கிரைபர். யார் யாரோ என்னென்னமோ டாப்பிக்கில் வீடியோ போட்டுட்ருக்காங்க. immortal ruler பற்றி வேறு வேறு நேம் வச்சு அதர் சேனல்ஸ் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சிவம்னு ஒருத்தர் வச்சிருப்பாரு நேமு, அவர் immortal ruler டாப்பிக்கை பற்றி போட்டிருப்பாரு, அது வருது. மிஸ்டர் இம்மார்டலுக்கும் இம்மார்டல் ரூலருக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த சேனலுக்கும் இந்த சேனலுக்கும் சொல்கிறேன். இப்போ நேம் இதில் நேமுக்கு அப்புறத்தை தான் வரேன். என்னடா இப்படியே வந்துட்டே இருக்குன்னு சொல்லி பார்க்க போதான் சரி நானும் ஒரு 2-3 வீடியோ போடுவோமே, நல்லா தான் இருக்குது கான்செப்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 வீடியோ போட ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துரை ஐயா வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருந்தாரு. அந்த டைமில் அவர் வந்து தன்னை இம்மார்டல் ரூலர்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு இருந்தார். அப்போ சரி ஓகே இதுவும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அப்போ பார்க்க ஆரம்பிச்சது தான், அவர் சேனல் பார்க்க ஆரம்பிச்சு சரி இந்த மாதிரி ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இம்மார்டல் ரூலருக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்தேன். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா கேமிங் சேனல் தான். அதோட நிறைய சின்ன பசங்க இளைஞர்கள் தான் அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறவங்க. அதில் இப்போ என்ன பண்ண, நான் போட்டேன் ஒரு வீடியோ போட்டேன்னா உடனே ஒரு 50,000 வியூஸ், 20,000 வியூஸ். ஏன்னா அப்போ வந்து ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் என்ன போட்டாலும் ஷார்ட்ஸில் டக்குன்னு வியூஸ் போயிடும். என்னோட சேனல் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சா, அதனால் பார்த்தீங்கன்னா நான் இம்மார்டல் ரூலரை பற்றி போட ஆரம்பிச்சேன்னு வியூஸ் நிறைய பிச்சுட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு 4 வீடியோக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லென்த் வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா அது வந்து ஒரு 4 வியூ 5 வியூ. ஷார்ட்ஸ் போட்டேன் அப்படின்னா ஒரு 50,000 60,000 அந்த கிட்ட போயிட்டே இருந்துச்சு. பார்க்குறவங்க எல்லாருமே இந்த ஸ்வைப் வியூ கண்டென்ட் சொல்லுவாங்க, எத்தனை பேர் ஸ்வைப் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் ஆவரேஜாக பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா 70% பேர் வந்து பார்த்துருக்காங்க. ஒரு 25, 25, 27 ஒவ்வொரு வீடியோவுக்கும் சொல்கிறேன். இப்படி வந்து ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்களா. அப்போ வந்து எனக்கு என்னோட வாட்ஸ்அப்புக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. இந்த கான்செப்ட் பற்றி ஏற்கனவே இருக்காரவங்களான்னு தெரில, இல்லை சில பேர் ஒரு வீடியோ வந்து கட்சிக்காரங்களை பற்றி நான் கட்சிக்கு சில ஊழல் நடக்குதா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல்வாதி வந்து சாடி பேசியிருந்தேன். அதுக்கான்னு தெரில வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரிலாம் நீ வீடியோ போடாத, வீடியோ போட்டால் பிரச்சனை, பின்னாடி பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்காமல் மறுபடியும் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா சேனல் ஹேக் ஆயிருச்சு. சரி அதை அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் டோர்னமெண்ட்டு மறுபடியும் சேனல் ஓப்பன் பண்ணேன். ஆனால் சேனல் மறுபடியும் என்னால் க்ரோ பண்ண முடியல, அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். ரூலரை பற்றி பேச போகிறதுனாலயோ இல்லை அரசியலை பற்றி பேச போகிறதுனாலயோ தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு, என்னோட சேனல் ஹேக் ஆயிடுச்சுன்னு கோவத்தில். அதுக்கப்புறம் இம்மார்டல் ரூலரை பற்றி மட்டுமே பேசணும்னு சொல்லி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணேன். அதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ் மீம் சென்ட்ரல். எதுக்கு தமிழ் மீம் சென்ட்ரல்னு ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ச் பண்ணோன்னே என்னோட சேனல் வரணும்னா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நேம் வைக்கணும். சரி வச்சு பார்ப்போமே, நிறைய நேம் வச்சு பார்த்தேன், இம்மார்டல் ரூலர்னு வச்சு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வரல. சர்ச் பார்க்கல யார் யார் சேனலும் வந்துச்சு. அதனால தமிழ் மீம் சென்ட்ரல் வச்சேன். தமிழ் மீம் சென்டரில் யூடியூப்ல போய் சர்ச் பண்ண உடனே என்னோட சேனல் வந்துடுது. அதனால் ப்ராப்ளம் இல்லை. சரி, தமிழ் மீம் சென்டர்லேயே வச்சிடலாம்னு சொல்லி வச்சுட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா immortal ruler கண்டென்ட் மட்டும்தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் போடுவேன். இடையில பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு ஜனவரி டைமில் நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா பிப்ரவரிக்கு அப்புறம் immortal ruler வெளிப்பட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, வெளிப்பட்டதுக்கு அப்புறமே நம்ம வீடியோ போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ராப் பண்ணிட்டு, இதுக்கு முன்னாடி யார் ரூலர்ஸாக இருந்தாங்க, immortal ruler கிடையாது, யார் ரூலர்ஸாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். இதுதான் என்னோட ஹிஸ்ட்ரி. நான் வந்து என்னோட பேர் வந்து மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் டோர்னமெண்ட்டு. அந்த மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் எதுக்காக வச்சேன்னா, கேமில் என்னை அடிச்சுக்க ஆள் கிடையாது. நான் ஒரு வேளை ஒரு கேம் விளையாடுறேன் அப்படின்னா, ஒரு மல்டிபிளேயர் கேமாக இருக்குது, ஒரு ஷூட்டிங் கேமாக இருக்குது அப்படின்னா என்னை யாராலையும் கொல்ல முடியாது, நான் தான் மற்றவங்களை கொல்லுவேன் அப்படின்னு அர்த்தம். அதுக்காக தான் மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் நான் வச்சதே. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் விளாட்றோம், பப்ஜி விளாட்றோம், கால் ஆஃப் டியூட்டி விளாட்றோம் அப்படின்னா என்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது, நான் தான் மற்றவங்களை போட்டு தள்ளுவேன். அதனால தான் மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் அப்படின்னு வச்சேன். ஏன்னா இம்மார்டல்னால் சாகாதவன் அப்படின்னு அர்த்தம். அது கேமிங்கில் நான் சாகாதவன், என்னை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அதனால தான் மிஸ்டர் இம்மார்டல் கேமிங் அப்படின்னு நான் நேமே வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நேம் வந்து எனக்கு பிடிச்சி போயிருச்சு. இன்னும் நான் கேம்ஸ் விளாண்டுட்டு தான் இருக்கேன், விளாடலன்னு நான் சொல்லலை, கேம்ஸ் விளாண்டுட்டு தான் இருக்கேன். அதனால் அந்த கேமில் என்ன நான் மிஸ்டர் இம்மார்டல் வச்சிருக்கேன் அப்படின்னா அது என்னோட அடையாளமாகவே மாறிடுச்சு. நீ அதை நான் புரிஞ்சுக்கணும். மிஸ்டர் இம்மார்டல்னு சொன்னால் இப்போ கூட எங்கள் ஊரில் இருக்கிற ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும். பக்கத்து ஊர், பக்கத்து மாவட்டம் நிறைய பேருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஃப்ரீ ஃபயர் விளாட்றவங்க, பப்ஜி விளாட்றவங்க எல்லாத்துக்குமே மிஸ்டர் இம்மார்டல்னு ஒருத்தர் இருந்தாங்களே 2017 2018 காலத்துலலாம் ஒரு பெரிய கேமிங் சேனல் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். என்னோட பேர் தெரியாது, கலைன்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது, மிஸ்டர் இம்மார்டல்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எல்லாரும் என் கூட விளையாண்டவங்க, என்னோட சேனல் பார்த்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சரி, அது அப்படியே என்ன மிஸ்டர் இம்மார்டல் மிஸ்டர் இம்மார்டல்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே எனக்கும் நான் பழகிருச்சு. அதனால நானும் சரி அந்த நேம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இது வரைக்குமே என்னோட இப்போ இருக்கிற கேமிங் நேமே மிஸ்டர் இம்மார்டல் தான். அப்படியே சரி நம்ம அடையாளமே மாற்றிக்கலாம்னு சொல்லி நான் மிஸ்டர் இம்மார்டல்னு வச்சுக்கிட்டேன். இதுக்கும் இம்மார்டல் ரூலருக்கும் எனக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு அதை போட்டு நீங்கள் குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. நான் வந்து immortal ruler நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் புரிதலினுடைய தவறு தான். அது நான் வந்து immortal ruler கிடையாது, நான் அப்படி நினச்சிக்கவும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சயின்ஸ்லேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். சயின்ஸ்லேயும் ஒரு சேனல் இருக்குது, இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா ரிசர்ச் இன்ஸ்டியூட்னு. நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றியும் ஒரு சேனல் வச்சிருக்கேன், மண்ணச்சநல்லூர் தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க.